கோலி போலீஸ் நிலையத்தில் தனது ஆட்டுக்குட்டி சுற்றி திரிகிறது என்று காண்கிறார். அப்போது அவருக்கு இது எல்லாம் கலிங்கா செய்தது என்று புரிகிறது. உண்மையில் கலிங்கா கிரிஜாவிடம் பழிவாங்க விரும்பினார். அதனால் அவர் இரவில் மூன்று குடிகாரர்களை அழைத்து கோலியின் மிருகங்களை திருடி அவரது வீட்டை எரிக்கச் சொன்னார். அவர்கள் சில ஆட்களை அழைத்து கோலியின் வீட்டுக்கு சென்றனர். ஆனால் அவர்கள் வீட்டை எரிக்கவில்லை. ஏனெனில் மழை பெய்ய ஆரம்பித்தது. மிருகங்களை மட்டும் திருடி திரும்பி வந்துவிட்டனர். அந்த பக்கம் காவல் நிலையத்தில் காகா தப்பிக்க முயல்கிறார் மற்றும் ஒரு காவலரை தள்ளுகிறார். அதனால் அவரது தலை மேசையில் மோதுகிறது மற்றும் அவர் இறக்கிறார். இந்த குழப்பத்தில் காகா மற்றும் கௌலி தப்பிக்க வாய்ப்பு கிடைக்கிறது மற்றும் அவர்கள் இருவரும் ஓடி காடில் மறைகிறார்கள். ஆனால் இப்போது அவர்களுக்கு புரிகிறது, அவர்களால் ஒரு மனிதர் தவறுதலாக இறந்துவிட்டார் மற்றும் இப்போது கலிங்கா அவர்களை விடமாட்டார். இங்கே கலிங்கா காடில் தாம்பே என்ற மனிதரை சந்தித்து, உனக்கு கொள்ளையடிக்க ஒரு கிராமம் வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா? அங்கே உனக்கு தங்கம் வெள்ளி எல்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த கிராமத்தில் யாரையும் உயிருடன் விடாதே, குறிப்பாக கௌலி மற்றும் அவரது குடும்பத்தினரை என்று கூறுகிறான். இப்போது போலீசாரும் காடில் கௌலி மற்றும் காகாவை தேடிக்கொண்டிருந்தனர். காகா கௌலியிடம் காடிலேயே மறைந்து இருக்கச் சொல்லி கிராமத்திற்கு போய் கிரிஜா மற்றும் புஷ்பாவை அழைத்துக் கொள்ளச் செல்கிறான்.